அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர, இன்னும் நம்மை வெறுத்தவர்களும் நம்மை தேடி வந்து அன்பு காட்டக்கூடிய ஒரு அழகிய வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே ஏதாவது ஒரு உறவில் பிரச்சனை இருக்கும். நம்மளோட அன்பை அவங்க புரிஞ்சுக்காமல் இருப்பாங்க. நம்ம எவ்வளோதான் அவங்க மேலே பாசம் காட்டி அவங்களுக்காக எவ்வளவு தான் விட்டு கொடுத்து எத்தனை விஷயங்களை நம்ம மாற்றிருந்தாலும் அவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க அதை சாதாரணமாக நினச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளால் அதிலிருந்து வெளியில் வரவே முடியாது. அவங்களோட அன்பு நமக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம வாழவே முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இருப்போம். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் அல்லது பெற்றோர் பிள்ளைகளாக இருந்தாலும் அல்லது இரத்த பந்த உறவுகளாக இருந்தாலும் அல்லது நட்பாக இருந்தாலும், இப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் நீங்கள் தாங்க முடியாத அன்பு அவங்க மேலே வச்சுருக்கீங்க, அவங்க உங்களோட அன்பை புரிஞ்சு உங்ககிட்ட திரும்ப வரணும், அவங்களா வந்து பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். ஏன்னா கஷ்டமான அமல் சொன்னால் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதற்கு தான் இந்த ஒரு வீடியோ. இந்த அமலை நம்ம எப்படி செய்யணும், இது என்ன அமல் அப்படின்னா அல்லாஹினுடைய அழகிய திருநாமம், அதுதான் யா ஜாமி ஓ, ஒன்று சேர்ப்பவனே. இந்த திருநாமத்தை தான் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாமல் யாருக்கிட்டையும் சொல்லாமல் நம்ம ஓதணும். அதாவது நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் ஒழு செஞ்சுட்டு நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்து 11 முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதணும். அதற்கு பிறகு யா ஜாமி ஊ அப்படிங்கிற இந்த திருநாமத்தை நீங்கள் ஒரே இருப்பில் 300 முறை ஓதணும். அதற்கு பிறகு நீங்கள் 11 முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கணும். இந்த திக்ரை நீங்கள் ஓதுறதுக்கு முன்னாடியே நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ, யார் உங்ககிட்ட வந்து பேசணுமோ அவங்களோட பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அல்லாஹ்வே இந்த நபருடைய அன்பை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு யா ஜாமி ஊ அப்படின்னு நீங்கள் ஓதும் போதெல்லாமே அந்த நபருடைய முகத்தை உங்களோட உள்ளத்தால் பார்க்கணும். எந்த நபரை நீங்கள் விரும்புகிறீங்களோ, எந்த நபர் திரும்ப உங்ககிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நபரோட முகத்தை நீங்கள் யோசிச்சுட்டே தான் இருக்கணும். இதை ஓதி முடிக்கிற வரைக்கும். ஓதுறதுக்கு முன்னாடியே நீங்கள் நியத்தை வச்சுக்கணும். ஓதி முடிக்கிற வரைக்கும் அந்த நபரோட முகம்தான் உங்களோட உள்ளத்தில் யோசனையாக இருக்கணும். இப்படியே இதை நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா சில நாட்களில் அவங்க உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அதற்கு பிறகு பாருங்கள், நீங்களே வேணான்னு சொன்னாலும் அவங்க உங்களை விட மாட்டாங்க. உங்கள் மேலே உருகி உருகி அன்பு காட்டுவாங்க. இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு இது ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் கணவனோ மனைவியோ இதை ஓதுனாங்க அப்படின்னா மற்றவங்க உருகி உருகி காதலிப்பாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த உறவாக இருந்தாலும் யார் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த அமலை நீங்கள் செய்து பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா அனைவருடைய அன்பையும் நமக்கு நசீபாக்கி வைக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.